அன்பு நண்பர்களே வணக்கம். இந்த காணொளியில வாழைப்பழம், சப்போட்டா மற்றும் பாலாக்கீரையை பயன்படுத்தி எப்படி Smoothie செய்யறது அப்படின்றத பார்க்கலாங்க. ஸ்மூத்தினா என்ன, அது எப்படி உருவானது, அதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்றதெல்லாம் தனி காணொலியாவே நாங்கள் போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம், பாருங்க. மற்ற ஸ்மூத்தியோட செய்முறையும் பகிர்ந்திருக்கிறோங்க. பச்சை இலை காய்கறிகள், கீரைகள்ல குளோரோஃபில் அதாவது பச்சையம் நிறைந்துள்ளது. அந்த குளோரோஃபில்லோட பயன்கள் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். சூரிய ஒளி எப்படி முக்கியமோ அது போலவே குளோரோஃபில்லும் முக்கியமானது. முடிந்தவரை குளோரோஃபில் சாப்பிடுறது அப்படின்றது நம்மளுடைய உள் உறுப்புகளை சூரிய ஒளியில குளிக்க வைக்கிறது மாதிரி. அதனால தினசரி குளோரோஃபில் இருக்கிற உணவை நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, சமைக்காம. சரி வாங்க Smoothie பண்ணுவோம். சப்போட்டா, வாழைப்பழம் மற்றும் கீரை இதை வந்து மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு எடுத்தோம்னா மிருதுவான ஆரோக்கியமான Smoothie, அதாவது பச்சை மிருதுவாக்கி தயார். பச்சையாவே இல்லையேமா, இருங்க இருங்க கேமராவோட கோணத்தை கொஞ்சம் மாத்துறேன். இப்போ பச்சையா தெரியுதுங்களா? எப்படி நல்லா மெதுவா உமிழ்நீரோட கலந்து குடிக்கணும்.
சுவையா இருக்கா?
வாழைப்பழத்தோலை அப்படியே தூக்கி போடாம அது மேலே கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க, மறந்துடாதீங்க. காலை உணவா நம்ம இதை எடுத்துக்கிறது செரிமானத்திற்கு ரொம்ப நல்லதா இருக்குங்க. அலுவலகம் போறவங்க ஒரு பாட்டில்ல நீங்க ஊத்தி எடுத்துட்டு போயிருக்கலாம். பதினோரு மணிக்கெல்லாம் பசி வருமே, கண்டிப்பா வரும். ஏதாவது கொட்டை பருப்புகளை நீங்க கூடவே எடுத்துட்டு போயிடலாம். தேங்காய் சில்லுகள் இல்ல பாதாம் பருப்பு, ஒரு நாலு முந்திரி, இந்த மாதிரி ஏதாவது நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களால பசிய சமாளிச்சுக்க முடியும். அப்புறம் நீங்க மதிய உணவு எடுத்துக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்க. உணவே மருந்து நண்பர்களே. நன்றி, வணக்கம்.